அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1878வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 5வது மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக உங்களுடைய ஜெபங்களிலே ஜெபிக்கும்படியாக கேட்கிறேன். நீங்கள் செய்கிற மிகப்பெரிய உதவி எதுனா இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணணும். இந்த ஊழியத்துல கர்த்தருடைய கரம் இருக்கிறது. அந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் அநேகரோடு பேசி கொண்டிருக்கிறார், உங்களோடு கூட பேசுகிறார். இன்னும் அநேக மக்கள் இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை பார்க்கும்படியாக, இதில் சொல்லப்படுகிற வசனத்தின் மூலமாய் கர்த்தர் தொடும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த கடைசி காலகட்டத்துல அநேக மக்களுக்கு உள்ள வசனங்கள் இல்லாம காணப்படுகிறது. வசனம் இல்லாத வாழ்வு வசனம் உள்ள வாழ்வு சொல்லி ஒரு தேவ மனிதர் சொன்னார். நம்முடைய வாழ்க்கையில செல்வங்கள் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், அழகு இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம். இதெல்லாம் ஒரு நாள் நம்மை விட்டு போகும், நம்மை விட்டு கரைந்து போகும். ஆனால் வசனம் நம்மை நடத்தும், வசனம் நம்மை உயர்த்தும். இந்த கடைசி காலகட்டத்துல நமக்கு இருதயத்தில் இருக்க வேண்டியது என்ன தெரியுமா? வசன அறிவு இருக்கணும். வசனத்தின்படி வாழ்க்கை இருக்குமானால் நிச்சயம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிற திட்டங்களை, தரிசனங்களை நிறைவேற்றுவார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா சிறு குழந்தைகளுக்காக, சிறுவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய படிப்புக்காக ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய ஸ்கூல் ஃபீஸ் தேவைகள்லாம் சந்திக்கப்பட ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 52வது வசனம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயிம் என்று பெயரிட்டாள். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசம். யோசேப்பு எகிப்திலே சிறுமைப்பட்டிருந்தார். யோசேப்புடைய வாழ்க்கை நமக்கு நன்கு தெரிந்த ஒரு பகுதியை காணப்படுகிறது. யோசேப்பு விற்கப்படுகிறான், எல்லாராலும் மறக்கப்படுகிறான். தகப்பண்ட போய் சகோதரர்கள் சொல்றாங்க, அவன் மரித்து போனான்னு சொல்லி அவனுடைய ஆடைகளை காமிக்கிறாங்க. தகப்பனே நம்புற அளவுக்கு பண்றாங்க. ஆனால் யோசேப்பினுடைய வாழ்க்கையில பல நிலைகளை தாண்டி வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இந்த சூழ்நிலை அவனுடைய வாழ்க்கையில வருத்தங்கள் காணப்பட்டது. அந்த சூழ்நிலை தான் இரண்டாவது அவனுக்கு குழந்தை பிறக்கிறது. அவனுக்கு பெயர் எப்ராயிம். எப்ராயிம் என்றால் பலுகி பெருகுதல் சொல்லி அர்த்தம். மூத்த மகன் பிறந்த பொழுது அவனுக்கு மனாசே என்று பெயரிடுகிறான். அதுக்கு முன்பதாக சொல்லப்பட்டு இருக்கிறது இதே அதிகாரத்துல ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்துல 51ஆம் வசனத்துல, யோசேப்பு வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். இந்த மூத்த மகன் மனாசேயை பார்க்கும்போது அவனுடைய வருத்தம் மாத்திரமல்ல, தகப்பன் வீட்டையும் மறக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அந்த குழந்தையை பார்த்த பொழுது அந்த சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்தார். மனாசே என்றால் மறக்குதல் சொல்லி அர்த்தம். எப்ராஹிம் என்றால் பலுகி பெருகுதல் சொல்லி அர்த்தம். அவருடைய வாழ்க்கையில உயர்வு காணப்பட்டாலும் வருத்தங்கள் போகவில்லை. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கையில கர்த்தர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார். ஆனா என் உள்ளத்துல பல வருத்தங்கள் இருக்கு. என் குடும்பத்தை சார்ந்தவர்களை பத்தி வருத்தம் இருக்கிறது. எனக்கு செஞ்ச தீங்குகளை எல்லாம் பத்தி யோசிக்கிறேன். என்ன உயர்த்தினாலும் இந்த வருத்தம் என்னை விட்டு போகலையே அப்படின்னா நிச்சயம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு சமாதானத்தை கொடுப்பார், ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். எந்த இடத்துல நீங்க சிறுமைப்பட்டப்படுத்தீங்களோ, எந்த இடத்துல துரத்தப்பட்டீங்களோ அந்த இடத்துல கர்த்தரால் உயர்த்த முடியும் என்பதற்கு யோசேப்பு நல்ல ஒரு திருஷ்டாந்தரமா இருக்கிறார். ஆகவேதான் யோசேப்பு சொல்கிறார், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்துல. உங்க வாழ்க்கையில சில இல்லாத பொல்லாததை உங்க குடும்பத்தாரே உங்களை பழி சொல் போட்டிருக்கலாம், எல்லாரும் அதை பார்த்து நம்பியிருக்கலாம். ஒன்று மாத்திரம் நிச்சயம், பரலோகத்தின் தேவன் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். பூமியில் இருக்கிற எல்லா மக்களையும் நல்லோரையும் தீயோரையும் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. யோசேப்பையும் பார்த்தது. ஆகவேதான் யாரெல்லாம் யோசேப்பை சிறுமைப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் யோசேப்பை வெறுத்தார்களோ, யாரெல்லாம் யோசேப்பை ஒதுக்கினார்களோ, அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி அவங்க தகப்பன்ட்ட போய் ட்ரெஸ்ஸை காமிச்சு நம்புற கணக்க பண்ணாங்களோ, அதே தேசத்துலதான் கர்த்தர் உயர்த்துகிறார். அங்கே பஞ்சம், கானான்ல பஞ்சம் வருது. ஆனா எகிப்து தேசத்தை நோக்கி வரும்போது தன் சகோதரர்களுக்கு, தகப்பன் வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு எகிப்து தேசத்துல கர்த்தர் உயர்த்தினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தைரியமாய் சொல்லுவேன், தீர்க்க தரிசனமாய் சொல்லுவேன், உங்களை கர்த்தர் உயர்த்த போகிறார். எந்த பகுதியில, எந்த இடத்துல, உங்க பிசினஸ்ல, ஒருவேளை உங்களை சார்ந்தவங்க உங்களை தப்பான எண்ணத்தோடு கூட பார்க்கலாம். நீங்க குற்றம் செஞ்சிருக்கவே மாட்டீங்க, ஆனா இல்லாத பழி சொல்ல போடலாம். ஆனால் தேவன் சிறுமைப்பட்டிருந்த இடத்துல உங்களை பலுக பண்ண போகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை, இந்த வேலைக்காக வருகிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னாவை கவனித்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலுகி பெருக பண்ணுவீராக ஜெபிக்கிறேன். இவங்க எல்லா சிறுமையும் மாறட்டும், வருத்தங்கள் மாறட்டும், குடும்பத்தை குறித்த வருத்தங்கள் மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிறவர்களை ஆசீர்வதிங்க. இன்னும் உங்க வாழ்க்கையில பல பிறந்த நாள், திருமண நாளை பார்க்க உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் இருக்கட்டும், இவர்கள் ஆசீர்வாதமா இருக்கட்டும் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.